சைவமும் மாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே அழகுறக் காட்டும் அறம்பாடி சித்தர். இராமரும் கிருஷ்ணரும் தம்மை உணர தத்தம் குருமார்களிடம் சரணடைந்து இருக்கிறார்கள் என்பதனை வைத்து பார்த்தால், அறம்பாடி சித்தர் பாடலால் அதை வெளியிடுபவர்கள் அதற்குரியவரை தன்னை உணர செய்யவும், தகுதியானவர்கள் அவருடன் இணைந்து ஒரு பொதுவான குறிக்கோளை நோக்கி முன்னேற உத்வேகம் அளிக்கும் ஒரு முயற்சியாகவே நாம் கருதுகிறோம். இது ஒரு தொடக்கம் மட்டுமே, முடிசூட்டும் பாடல் அல்ல. இப்பாடலால் உணர்த்தப்பட்டவர் போகும் பாதையும் அது கருதி அவருக்கு தோள் கொடுப்பவர்கள் இணைந்து அடைய போகும் இலக்குமே அவர்கள் யார் என்பதனை காட்டும். அந்த பாதை அவ்வளவு இலகுவானதாக இருக்க வாய்ப்பு இல்லை. பள்ளங்கள், படுகுழிகள், சூழ்ச்சி, வஞ்சனை, துரோகங்கள், அவமானங்களை கடக்க வேண்டியது இருக்கும் என்பதே நமது அபிப்பிராயம். நற்றா மரைக் கயத்தில் நல்அன்னஞ் சேர்ந்தாற்போல் கற்றாரைக் கற்றாரே காமுறுவர் கற்பிலா மூ'ர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டிற் காக்கை உகக்கும் பிணம் எனும் மூதுரைக்கிணங்க, நல்ல தாமரை மலர்கள் உள்ள குளத்தில் நல்ல அன்னப்பறவை சேர்வது போல, நல்ல கல்வியறிவு உடையவர்களை கல்வி கற்றவர்கள் விரும்பி சேர்வது போல, பாடல் குறிப்பிடுபவர் மற்றும் அவருக்கு தோள் கொடுக்க வல்லவர்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்த முகத்தான் நாம் இந்த பாடலை மீண்டும் மீண்டும் சிந்திக்க தலைப்படுகிறோமேயன்றி, வரும் காமெடியில் வருவது போல மாமி மெஸ்ஸிலிருந்து நாலு இட்லியும் கொஞ்சம் கெட்டி சட்டினியும் ஓசியில் கிடைக்கும் என்பதற்காக அல்ல. ஆர்கே ஐயாவும் அப்படித்தான் இருப்பார் என கருதுகிறோம். என்ன ஒன்று, பாடலில் ஆர்கே பெயரும் முகவரியும் ஜாதகமும் இடம் போ இடம்பெற்று இருக்கும் போதே எனக்கு அனைத்தும் பொருந்துகிறது என யாராவது சொல்லும்போது சரிங்க ஐயா வாழ்த்துக்கள் என சொல்லியிருப்பார். மற்றபடி பாடலில் உள்ள அனைத்தும் பொருந்துகிறது என யாராவது சொன்னால் அது ஏமாற்று வேலை. அனைத்தும் பொருந்துகிறது என சிலர் நம்பி ஏமாறுகிறார்கள் என்பதெல்லாம் ஏற்புடையதாக நமக்கு தோன்றவில்லை.
நீங்க ஏன் ஹீரோவா பண்ணக்கூடாது?
ஆரம்பத்துல வில்லனா பண்ணிட்டு அப்புறம் படிப்படியா ஹீரோவாயிரம் சார்.
சார் நீங்க ஸ்ட்ரைட்டா?
ஹீரோ சார். ஆமா சார்.
ஏன் இந்த அண்ணன் தம்பி ஃப்ரெண்டு அமெரிக்க மாப்பிள்ளைகள் இந்த கேட்டெல்லாம் பண்ண மாட்டீங்க?
நடிச்சா ஹீரோ சார். நான் வெயிட் பண்றேன் சார்.
ஹீரோ வில்லன், ம் நல்ல காம்பினேஷன், குட் காம்பினேஷன். மைண்ட்ல வச்சிருக்கிறேன், யூஸ் பண்ணிக்கிறேன். அடடா, இருங்கப்பா இருங்கப்பா, ஏன் ஏன்?
இது என் கடமை. உங்களை மாதிரி அழகான இளைஞர்கள் தமிழ் சினிமாவுக்கு தேவை. நல்லா வருவீங்க தம்பி, நல்லா வருவீங்க. ஏப்பா, போற வழியில மாமி மெஸ்ல நாலு இட்லி, கொஞ்சம் கெட்டி சட்னி, ஒரு வடை, சில்லறை நீ கொடுத்துட்டு போயிரு ராஜா.
கொஞ்சம் கொடுத்து.